கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களுக்கு நேராக தம்முடைய கய கரத்தை உயர்த்துகிறார். ராஜ மேன்மையை உங்களுக்கு கொடுக்க அவர் சித்தமாக இருக்கிறார். உங்களுக்கு நேராக கர்த்தர் கையை வைக்கிறார். ஜெயக்கொடி உங்களுக்கு உண்டு. ஜெயத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பன்னெண்டாம் இருபத்தி ரெண்டாம் இருபத்தி மூணு பாருங்க. இதோ ஜாதிகளுக்கு நேராக என் கரத்தை உயர்த்தி ஜனங்களுக்கு நேராக கொடியை ஏற்றுவேன். அப்பொழுது உன் குமாரர் கொடுங்கைகளில் ஏந்தி கொண்டு வருவார்கள், உன் குமாரத்திகள் தோளின் மேல் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், இதுவரை உங்களை உதாசீனப்படுத்தி இருக்கலாம். இனி இந்த ராஜ வாழ்வு, ராஜகுமார், ராஜ மேன்மை, ராஜ கொட்டாரத்துல என்னென்ன வாழ் வாழ்வு உண்டு, அது அவ்வளோ உண்டு. உங்க பிள்ளைகளை இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ் தூக்கிட்டு வருவாங்க. நீங்க தான் முக்கியமானவங்கன்னு உங்க பின்னால வருவாங்க. உங்களை அப்படி சீமானாய் கர்த்தர் உயர்த்த போகிறார். அதனால்தான் இந்த அடுத்த வசனத்துல சொல்ற பாருங்க, ராஜாக்களுடைய வளர்க்கும் தந்தைகளும் அவருடைய நாயகிகளும் கைத்தாயுமாய் தரையில் குப்புற விழுந்தவனை பணிந்து உன் கால்களை நக்குவாங்க. நீ தான் பெரிய ஆளையா, ஆசீர்வாதம் கூட நக்குப்ப. உங்களை உங்க காலில் ஆசீர்வாதம் வாங்குவாங்க, உங்க காலில் விழுவாங்க. கர்த்தர் அப்படி கர்த்தருக்கு காத்திருக்கிறீங்கள, உங்களை வெட்கப்படா விடாம இதுவரை உங்களை வெட்கப்படுத்தினவன் வெட்கப்பட வைத்து அவனை உங்க காலில் விழ வைத்து உங்களை கர்த்தர் அப்படி சீமானாய் உயர்த்தி இதுவரை எங்கெல்லாம் வெட்கப்பட்டீங்களோ அங்கெல்லாம் உயர்த்தப்படுவீங்க. எங்கெல்லாம் கனவீனப்படுத்தப்பட்டீங்களோ அங்கெல்லாம் மேன்மைப்படுத்தப்படுவீங்க. எங்கெல்லாம் உதாசீனப்படுத்தப்பட்டீங்களோ அங்கெல்லாம் உயர்வை பார்ப்பீங்க. அந்த பூமியில நீங்க இருக்கிற இடத்துல பெரிய மனிதராய் கர்த்தர் உங்களை மாற்றி ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள் நல்ல நாள். ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து எங்களுக்கு ஒரு பெரிய உயர்வை கொடுத்து, ஆண்டவரே இதுவரை எங்களை உதாசீனப்படுத்த மத்தியில எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ண நல்ல பிதாவே, ஆமென்.